எல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டானுங்க. வீடியோ ஆனே பண்ணல. ம் ம். எல்லாம் இந்நேரத்துல பிடிச்சிட்டு போவாங்களே, மேலே தாளத்தோடு தானே வருவாங்க. ஏன்ப்பா எல்லாம் மேலே தாளத்தோடு தானே வருவீங்க? வேறு இப்பயே பிடிச்சிட்டு போறீங்க? நாலு எருது இருக்கா? உங்க ஊர்ல எத்தனை எருது? ஆ, யூடியூப்ல வரும் பாருங்க, இன்னும் 2 நாள் கழிச்சு. டாட்டா டாட்டா. ஏய், எந்த ஊரு? கோல்னூரா? எங்க ஊர் எருது, எங்க பசங்கெல்லாம்.
பயப்படுது.
ஆ ஆ, ஆ, ஓடு. ஆனா செமையா. எங்க ஊர் எருது, எங்க ஊர் பசங்கெல்லாம். ஏப்பா நீ பின்னாடி அத்தனை பேர் நிக்கிறீங்க, அவன் ஒருத்தன் தான் நிக்கிறான்ல. ஆஹா, ஓ, ஆனா பயங்கரமா ஓடுது. கவுரு விட்டுரு.
இழுக்காத, பொறுமையா புடி, அதுவே போகும். கை எது எப்பயுமே வேகமா தான் போகும். கவுரு பிடிச்சி இழுத்தாதான் இன்னும் வேகமா போகும். அதுவா விட அதுவா போகும்.
எத்தனை எருது? எத்தனை எருது? நீ தானாடா? ஆனா ஹைட் ஆயிட்டா, அடையாளமே தெரியல, குட்டி பையன். எட்டு எருதா? சரி சரி. எல்லாம் இந்த வழியா தான் வருதா? அப்படியா? மூணு மட்டும் வளம் கொண்டு போய். ஆ பாய் இசை, அப்பத்தாவை பார்த்து பேசவே இல்லை. பிஸியா? Okay okay. Waste என்ன ஆள் என்ன, எல்லாம் எங்க பசங்களே. ஆனா இந்த எருது பயங்கரமா ஓடுதுடா, பாத்துக்கோங்களாம். செமையா ஓடுது. எல்லாம் எங்க பசங்களே எல்லாம். எங்க ஊர் இது ஏலூர் பண்டிகை. மொத போனது பக்கத்து ஊர்.
அம்மா, வீட்டுக்குள்ள பூந்துக்கு போகுது. ஆ, பயங்கரமா ஓடுது. பாத்து பாத்து பாத்து. எல்லாம் அண்ணன் பசங்க, மாமா பசங்க, சித்தப்பா பசங்க எல்லாம் நம்ம பசங்களே. நல்ல தம்பி எல்லாம் சொந்தக்கார பசங்களே எல்லாம். நம்ம வீட்டுக்கு வந்து அவங்க பையன், அது ஒரே பையன், இந்த கருப்பு சட்டை போட்டு வரான் பாரு, லீலா பையன்.
ஏய், சைடா வாடா. சைடே இல்ல, அப்பதான் நிக்கும். ஏய்.
அச்சோ. ஆ. ஏய், காரு காரு.
அப்படி
ஆ, அப்படி திருப்பிக்கோங்க. அது கோவமா இருக்குது, பயங்கர கோவமா இருக்குது.
ஏய், நீங்க இப்படி போங்கடா. டேய், அது கண்ணு மறைக்குதுடா. நீங்க இப்படி மாத்தி போங்கடா. ஆ, போங்கடா.
மாட்டிருக்கு மாட்டிருக்கு. ஆ, கோவமா இருக்குது ஆனா. ஓ, கோவம். ஆமா, சண்டை போட போறாரு. என்ன? ஆ, எங்க? ஆ ஆ. எல்லாம் பெரிய பசங்களாயிட்டாங்க. எல்லாம் குட்டி குட்டியா. மணி என்ன ஊர் கவுண்டர் பின்னாடி நிக்கிறாரு. ஆ, ஊர் கவுண்டர் பின்னாடி நிக்கிறாரு. நவீன, நவீன, நான் அப்படி பிடிக்கலாமா? இதோ பண்ணுமா? ஆ, ஆ, நடத்த அப்படியே பிடி. ஐயோ, தலை வேற இருக்கு. நவீன, நீ எல்லாம் எதுவும் கலந்துக்கிறது இல்லையா? எல்லாம் குட்டி பசங்கெல்லாம்.
மெயினா இவனை கவர் பண்ணுங்க.
அவன ஒன்னதான் கவர் பண்ணு. காலையே சொல்லிட்டு போயிட்டேன். எங்க? தெரியலையா? எங்க? இப்பதான் கேட்டுக்கலாம்னு நினைச்சேன். எங்க உமா காணும் மகளன்னு. வர சமயம்லாம் கெஸ்ட் வந்துட்டாங்க. சரி, எல்லாம் சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன். நானும் தானே வரணும். வரேன் வரேன், பின்னாடியே வந்துடுறேன். ஆ? எங்க செட்டே இல்லையே? லட்சுமி, லட்சுமி வரும்ல? எல்லாத்துக்கும் விருந்தாளிங்க கண்ணு. வரேன்டா, பின்னாடியே வந்துடுறேன். இங்க எங்க ஊர் எருது போயிடுச்சுப்பா. யார் இறந்துட்டா? அடி ரொம்ப பட்டுமா? அவ்வளோதான், ஏமாற மாட்டோமா?
காணோம். வந்துருச்சு, வந்துருச்சு. அங்க செட்டுங்கெல்லாம். சரி, வாங்க, சாமி கும்பிட்டு.